இன்னைக்கு நம்ம வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கிற நம்ம Team cars தாங்க வந்திருக்கிறோம். கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் omni கார்ல நிறைய கேட்டிருந்தீங்க. அண்ணன் கிட்ட வந்து கேட்டோம், அண்ணன் வந்து நிறைய கார் கொண்டு வந்திருக்கிறாங்க. உள்ள என்னென்ன கார் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு என்ன காருங்கண்ணா பார்க்க போறோம் நம்ம Team cars வந்துங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா 2010 மாருதி ஈகோ 7 சீட் இருக்குங்க. மாருதி ஈகோ நல்ல டிமாண்ட் வண்டி, நல்லா மார்க்கெட் இருக்குது.
ஆமாம்,
2010 மாடலு 3 ஓனர் ஆப்ஷனில் இருக்குதுங்க.
சரி சரி,
வண்டி நல்லா தெளிவாக 4 டயர் புதுசு போட்டிருங்க. இண்டியில் காமிங்க. பியூர் பெட்ரோலில் இருக்குதுங்க.
ஓகே ஓகே. இன்சூரன்ஸுங்கண்ணா?
இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குது, போட்டு கொடுத்துடலாங்க.
சரி
எஃப்சி பார்த்தீங்கன்னா இப்போ 2010 வந்துருச்சு.
சரி சரிங்க.
இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது. அது எடுத்துனா எடுத்துக்கலாம் அவங்க.
ஓகே, செட்டெல்லாங்கண்ணா?
செட்டு கம்பெனி செட்னா வந்து அப்படியே இருக்குதுண்ணா.
ஓகே ஓகேங்க.
இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க.
ஓகே, அதாவது சீட் எல்லாமே புதுசாக இருக்குதுங்க அப்படின்னா.
எல்லாம் புது சீட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாவது நைட்டில் வந்து லைட்டு செட்டிங் போட்டிருக்காங்க. தான் இதை காமிங்க, இந்த பாருங்க, இதை காமிங்க.
சரி சரிங்க.
நைட்டு போட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் லைட்டு ஃபுல்லாக எரியுங்க. லைட் செட்டப் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
யார்
லோ பட்ஜெட்லேயே 7 சீட் கார்னா ஈக்கோ தாங்கண்ணா.
லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற இதான் தெரிஞ்சு லோ பட்ஜெட் இருக்குதுன்னா 2010 மாடலு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 லட்ச ரூபாய்க்கு போகுது.
சரி சரிங்க. இப்போ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோங்கண்ணா இந்த வண்டிக்கு வந்து?
இது 7 சீட்டில் போய் லோ பட்ஜெட்டில் போய் இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாங்கன்னா இது மார்க்கெட்டில் 2.5 லட்ச ரூபா 2,000 லட்ச ரூபாய்க்கு போகுதுங்க. 2,10,000 கொடுத்துடலாங்கண்ணா அந்த வண்டி.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த வண்டிக்கு பொங்கல் ஆஃபர் ஏதாவது பண்ணுறீங்களாங்கண்ணா இல்லை?
ஆனால் இதுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இது ஃபிக்ஸடில் நேரில் வாங்க பேசிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க. omni வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மாடல் காருங்கண்ணா?
ஆனால் 2007ங்கண்ணா, கோயம்புத்தூர் நம்பரு, ஓனர் மட்டும் 4 ஓனர் ஆப்ஷன் ஆகி போச்சுங்க.
சரி சரி.
மற்றபடி வண்டி இண்டியல் நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் புதுசு போட்டுருக்குது. 4 டயருமே கொஞ்சம் கண்டிஷன் இருக்குங்க. காமிங்க அப்படியே. பியூர் பெட்ரோலில் இருக்குதுங்க.
இன்சூரன்ஸ் எல்லாங்கண்ணா?
இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குன்னா எஃப்சி இல்லை எடுத்து கொடுத்துர்லாங்கண்ணா.
எடுத்து ஓகே ஓகேங்கண்ணா. சார் 4 டயருமே புதுசுங்க ஏங்கண்ணா?
2 டயர் புதுசு போட்டுருக்கு, 2 டயர் ஆஃப் பட்டன் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
சீட்டு கவர்லாம் புதுசு போட்டிருக்குங்க.
சரி சரிங்க. கிலோமீட்டர் எவ்வளோங்கண்ணா ஓடி இருக்குங்க இது மட்டும் பார்த்தீங்கன்னா?
அப்படி சீட்டு இருக்காங்க. எதுனா ஒரு ஒன்றுக்குள்ளே தான் ஓடி இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே
கோயம்புத்தூர் நம்பருங்க, அவ்வளோதாங்க.
சரிங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து எவ்வளோங்கண்ணா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் omni வேன் நல்ல டிமாண்ட் இருக்குதுங்க. omni வேன் பார்த்தீங்கன்னா நல்ல டிமாண்ட் இருக்குது.
ஆமாங்க. ஏன்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் காருன்னா
இந்த மாடல் வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1.5 லட்ச ரூபா, 1.25 லட்சம், 1.40 போயிட்டு இருக்கு. நம்ம 1,30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை.
இந்த 7 சீட்டரில் கம்மியான பட்ஜெட்டில் வந்து எந்த காருமே கிடைக்காதுங்க இப்போ வந்து.
பெப்சி எடுத்து கொடுத்துடலாங்க. ஆமாம், பட்ஜெட்லாம் இருக்குங்க, கிடைக்காது, டிமாண்ட் தாங்க.
ஏன்னா omni எல்லாருமே கேட்குற கார் தான் இப்போ வந்து.
omni நல்ல டிமாண்டுங்க. omni நல்ல வேல்யூ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதான் மார்க்கெட்டில் வந்து 1.5 லட்ச ரூபா பக்கமாக சொல்லுவாங்க. நம்ம 1,30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா.
சரி சரிங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
1 மாடலுங்க, 2001 மாடலு மாருதி omni வேனுங்க.
சரி சரிங்கண்ணா.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. ஒரே ஓனர் தான். MPF engine போட்டிருக்குதுங்க.
ஓகே ஓகே.
2 டயர் புதுசு போட்டிருக்குண்ணா.
காமிங்க. சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கும், இந்த இடத்துல ரஸ்ட் இருக்கும், அதை காட்டிடுங்க.
டயர் சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கு.
பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியெல்லாம் தெளிவாக இருக்குது. சீட் கவர்லாம் புதுசு போட்டிருக்குங்க.
ஓகே
பெட்ரோல் பஸ் எல்பிஜி இருக்குங்க. டேங்க் என்டாஸ் இருக்கு இந்த வண்டி.
Okay okay.
பாடி லைன் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
ம்.
மாடல் மட்டும்தான் லோ மாடலுங்க. மற்ற இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். அப்போ சரி போட்டிருக்குது.
லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக இருக்க மாட்டேங்குதுங்களா உள்ள எல்லாம்?
ஆமாங்க ஆமாங்க. பெட்ரோல் பஸ் எல்பிஜி என்டாஸ்.
ஓகே ஓகே. ஆம்னிலேருந்து என்ன டைப்புங்க இது வந்து பார்த்தீங்கன்னா?
இது எம்பிஎஃப் இன்ஜின் போட்டிருக்குன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா 4 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. 2001 மாடல், ஆனால் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குன்னா இது பார்த்தீங்கன்னா நீ மார்க்கெட்டில் வந்து நிறையா பேருக்கு இந்த வியாபாரத்துக்கு போகிறதுக்குலாம் அவங்க யூஸ் ஆகும்.
இல்லை, அதான் அதாங்க.
மற்றபடி அவங்க ஓட்டிட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும். ஒரு 5 பேர் 7 சீட்ரு 7 பேர் 8 பேர் போய்க்கலாங்க.
ஓகே
லோ பட்ஜெட்டில் நீங்கள் 7 சீட்டருக்கு இந்த வண்டி பக்காவாக மேட்ச் ஆகுங்க. இது பார்த்தீங்கன்னா 2001 மாடல், எஃப்சி 4 வருஷம் கரண்டில் இருக்குது. இப்போ முடிஞ்சது, இப்போ 4 வருஷம் 3 வருஷம் கரண்டில் இருக்குதுங்க.
ஓகே ஓகே. இன்சூரன்ஸ் எல்லாமே எவ்வளோ தான் இருக்குது?
எல்லாமே லைவ்ல தான் இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றே லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க.
1,10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்டில் எடுக்கிறவங்களுக்கு 7 சீட்டுக்கு மேட்ச் ஆகுங்க. பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க பேசிக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி மாருதி omni வேணுங்க. 2012 மாடல், 2 ஓனரில் இருக்குதுண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ் இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும்.
எல்பிஜியோட இருக்குதுங்களா?
எல்பிஜியோட இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டுதுங்க. போட்டு 3 மாதம் தான் ஆச்சுங்க.
சரி சரிங்க.
பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் புதுசு போட்டுருக்கு. அப்படியே காமி இண்டில் காமிங்க.
செட் எல்லாமே குட் கண்டிஷன் தாங்கண்ணா?
நல்லா எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே
டேங்க் என்டாஸ்மெண்ட் இருக்குது.
ஓகே ஓகேங்க. சரி. ஃப்ரண்ட் ரெண்டு டைம் மட்டும் புதுசுங்களாங்கண்ணா இல்லை நாலும் புதுசா?
இல்லை 4மே புதுசு போட்டிருக்குங்க. 4 டயருமே புது டயர் போட்டிருக்குங்க.
ஓகே. சரி
போட்டு ஒரு 3000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க.
ஓகே.
வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி.
சரி சரிங்க. இந்த வண்டிக்கு நம்ம
இது இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே 2.5 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுன்னா 2,25,000 ரூபாங்கண்ணா. இஎம்ஐ ஆப்ஷனும் உண்டு. வாங்க, இது ஃபிக்ஸடில் நெகோசியேட் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே பண்ணுறோமாங்கண்ணா இல்லை வெளியே தான் பண்ணி தரேன்?
வெளியில் தான் பண்ணி கொடுக்கணும். நம்ம எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. கஸ்டமருக்கு தேவையான நம்மளே எல்லாமே வச்சுருக்கோம், வேணுங்கிறத அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாங்க. வாங்க, நம்மகிட்ட omni பார்த்தீங்கன்னா 4 omni இருக்குதுங்க. எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியேட் பண்ணிக்கலாம். வாங்க வண்டியை பாருங்கள். எதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். வாங்க.